இன்று ஜனவரி மாதம் 9ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8:30. நண்பர்களே, பலர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றீர்கள். இன்னும் பலர் சப்ஸ்கிரைப் செய்யாம கிட்டத்தட்ட 70 வீதமானவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பான நண்பர்களுக்கான வேண்டுகோள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். உடனடியாக செய்திகள் உங்களை வந்து சேரும். சரி, இனி போராட்டங்கள் பற்றி நாம் பார்ப்போம். ஈரானில் தொடர்ந்து 13வது நாளாக அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. நாட்டின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி தெருக்களில் ஆர்ப்பாட்டம் செய்யும் மக்கள் மீது கடுமையாக சாடிக்கொண்டிருக்கிறார். ஈரானில் அதிகாரம் கொண்ட ஆயத்துல்லா அலி கமைனி போராட்டக்காரர்களை ஒரு நாசகார கும்பல் என்று இன்று கண்டித்திருக்கிறார்.
پنجشنبه 18 زیر پل سرکارخان ماشین‌های بسیجی‌ها رو آتیش زدن. این ظرفای یه بار مصرف غذای این ترانزیتی‌ها رو می‌بردن بدن بهشون، مردم آتیش زدن.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை ஆதரிக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அரசாங்க படைகள் போராட்டக்காரர்களை கொன்றால் ஈரானை மிகவும் கடுமையாக தாக்குவேன் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். டிசம்பர் 28 அன்று தெஹ்ரானில் தொடங்கிய போராட்டங்கள் ஈரானிய நாணயத்தின் சரிவால் தூண்டப்பட்டன என்று விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். மக்கள் இப்பொழுது தைரியமாகி வருகின்றார்கள், அரசாங்கத்தை எதிர்க்கின்றார்கள் என்று 29 வயது நபர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் நாடு தழுவிய இன்டர்நெட் முடக்கம் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. அதனால் ஈரானியர்கள் மேலும் கொதித்தெழும்பியிருக்கிறார்கள். ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி வெகுஜன போராட்டங்கள் நாட்டையே உலுக்கி வரும் நிலையில் இது பயங்கரவாத நடவடிக்கை என்றும் எதிர்கொள்வதற்கு ஆமியை அழைத்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை இன்று ஈரானிய அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான உரையில் ஆயத்துல்லா அலி கமைனி போராட்டங்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்தார். இது வெளிநாட்டு எதிரிகளின் முதன்மையாக அமெரிக்காவின் சதித்திட்டமாக இது இருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் அதிகாரிகள் ஆமி இந்த போராட்டத்தை ஒடுக்கும் என்ற அச்சுறுத்தலையும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்.
போராட்டக்காரர்கள் கடைகளை எரிக்கிறார்கள், கார்களை எரிக்கிறார்கள், அரச கட்டிடங்களை எரிக்கிறார்கள், சில பள்ளிவாசல்களையும் எரித்திருக்கிறார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. போராட்டக்காரர்கள் வெளிநாட்டு கூலி படையினராக செயல்படுகின்றார்கள். இந்த கலவரக்காரர்கள் பொது சொத்துக்களை எரிக்கிறார்கள். இதனை தெஹ்ரான் பொறுத்து கொள்ளாது என்றும் அலி கமேனி எச்சரித்திருக்கின்றார். டிசம்பர் 28 அன்று ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்ததிலிருந்து டசன் கணக்கான போராட்டக்காரர்களும் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 4 பேரும் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமையை கட்டுப்படுத்த தெஹ்ரான் போராடி வருகிறது. ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் நிதானத்தை கடைபிடிக்கவும் அரசு உண்மையான குறைகளை கேட்கவும் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இராணுவத்தினர் எந்த தயவையும் காட்ட மாட்டார்கள் என்று ஏனைய குரல்களும் எச்சரித்துள்ளன. வெளிநாட்டு எதிரிகளுக்கு இது நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது என்று ஈரான் நினைக்கிறது. போராட்ட இயக்கத்தை அடக்குவதற்காக வெளிப்படையான நடவடிக்கையாக அதிகாரிகள் இன்டர்நெட்டை துண்டித்திருக்கிறார்கள். மின் தடையும் தற்பொழுது இருக்கிறது. தொலைபேசி அமைப்பும் செயலிழந்திருக்கிறது. விமானங்கள் நாட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் வரவில்லை. இன்று வெள்ளிக்கிழமை போராட்டங்கள் குறித்து மௌனத்தை உடைத்த ஈரானிய அரசு ஊடகங்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் பயங்கரவாத முகவர்கள் நாட்டை தீ வைத்து வன்முறையை தூண்டியதாக குற்றம் சாட்டினார்கள். ஈரான் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது. பொருளாதார நெருக்கடி, அரசியல் அடக்குமுறை மற்றும் சமூக அமைதியின்மை, அத்தோடு அதன் அணுசக்தி மற்றும் பலஸ்டிக் ஏவுகணை திட்டத்தின் சர்வதேச பதட்டம் காரணமாக பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானின் தலைமை பல ஆண்டுகளாக போராட்டங்களை ஒடுக்கி வந்திருக்கின்றது. பாதுகாப்பு படைகள் உக்கிரமாக இருக்கின்றன. மேலும் அதிகாரிகள் வங்கிகள், பள்ளிகள் மற்றும் பொது நிறுவனங்களை மூட விரைவாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். வெளிநாட்டு எதிரிகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது அதிகாரிகள் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். இணைய தடையால் ஈரானிலிருந்து தற்பொழுது முக்கியமான தகவல்கள் வெளிவருவது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனவரி 8ஆம் தேதி நாட்டின் நாணய சரிவால் ஆரம்பத்தில் தூண்டப்பட்ட நாடு தழுவிய போராட்டங்களில் கூர்மையான அதிகரிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து ஈரானிய நீதித்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் நாசகாரர்களுக்கு எதிராக எந்த தயவையும் காட்டாது என்று ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் SNSC சியோனிச ஆட்சி மற்றும் அதன் தந்தையான அமெரிக்காவின் ஸ்திரமின்மை திட்டங்களை இப்பொழுது ஈரானில் அவர்கள் அமுலாக்க பார்க்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொருளாதார ஸ்திரமின்மைக்கு எதிரான போராட்டங்களாகவே ஆரம்பத்தில் இந்த போராட்டங்கள் ஆரம்பித்தன.
தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் போராட்டம் தொடர்ச்சியாக பல நகரங்களில் விரிவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 18க்கும் மேற்பட்ட நகரங்களில் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வன்முறையாக மாறிவிட்டது. போராட்டக்காரர்கள் அரசாங்க கட்டிடங்களை எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மறைந்த IRGCயின் குதுஸ் படை தளபதி காசிம் சுலைமானியின் கொடிகள் மற்றும் சிலைகளை எரிக்கிறார்கள், மத சின்னங்களை எரிக்கிறார்கள், இஸ்லாமிய குடியரசின் சின்னங்கள் எரிக்கப்படுகின்றன. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்று ஆமி சொல்கிறது. ஈரானில் பல போராட்டக்காரர்கள் ஈரானின் கடைசி மன்னர் ஷாவின் நாடு கடத்தப்பட்ட மகன் ரைசா பஹ்லவி மீண்டும் திரும்ப வேண்டும் என்ற குரல்களும் அங்கு எழுகின்றன. மன்னர் ஷாவின் முடியாட்சியை அளித்த பொழுது பஹ்லவியும் அவரது குடும்பத்தினரும் நாடற்றவர்களாக விடப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது 65 வயதாகும் அவர் தனது நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் மீண்டும் ஒரு பங்கு இருக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கின்றார். வாஷிங்டன் டிசியில் தற்பொழுது அவர் அகதியாக இருக்கிறார். அங்கே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரே ஈரான் மக்களை வீதிகளில் இறங்குமாறு தற்பொழுது அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றார் வீடியோக்களில். மேலும் இஸ்லாமிய குடியரசு சாய்ந்தால் சரிந்தால் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை வழிநடத்த உதவ தயாராக இருப்பதாக ஏற்கனவே கூறியிருந்தார். ட்ரம்பை சந்திப்பதற்கு அவர் முயற்சி செய்தார். ஆனால் ட்ரம்ப் அவரை சந்திக்கவில்லை. இடைக்கால நிர்வாகத்திற்கான 100 நாள் திட்டத்தை அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். இது கடந்த காலத்தை மீட்டெடுப்பது பற்றியது மட்டுமல்ல, இது அனைத்து ஈரானியர்களுக்கும் ஒரு ஜனநாயக எதிர்காலத்தை பாதுகாப்பது பற்றியது என்று அவர் குறிப்பிடுகின்றார். நாடு கடத்தப்பட்ட பஹ்லவி ஏற்கனவே எதிர்க்கட்சி கூட்டணிகளை உருவாக்க பல முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் ஈரானியர்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. இப்பொழுது அவரது ஆதரவாளர்கள் அவரை பெயர் அங்கீகாரம் மற்றும் அமைதியான மாற்றத்திற்கான ஒருவர் என்று அடையாளம் காண்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் அரசாங்கம் அவரை ஒரு அச்சுறுத்தலாகவே சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான போராட்டங்கள் இப்பொழுது 28ஆம் திகதியிலிருந்து நடைபெற்று வருகின்றன. இந்த போராட்டங்கள் பல இடங்களுக்கும் பரவி இருக்கிறது. அரச கட்டிடங்கள் எரிக்கப்படுகின்றன. போராட்டக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது, வெளியில் வரக்கூடாது என்பதற்காக. இன்டர்நெட் இல்லை, மின்சாரம் இல்லை, குடி தண்ணீர் இல்லை, பணம் இல்லை. மக்கள் மிகப்பெரிய அவல நிலைமையில் தற்பொழுது வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டத்தை எவ்வாறு அடக்குவது என்று ஈரானிய அரசாங்கம் திணறிக் கொண்டிருக்கிறது. அயத்துல்லா அலி கமேனி சொல்கின்றார், இது அமெரிக்காவின் இஸ்ரேலின் தூண்டுதலால் நடைபெறுகிறது என்று. ஆனால் மக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் சுயமாக வாழ வேண்டும், எங்களுக்கான உரிமை வேண்டும் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடைபெறப் போகிறது? மிக பெரும் சிக்கலாக ஈரானில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.